ஜேகே இருக்கியா போயிட்டியா? சொல்லாம கொள்ளாம போகுதா இல்ல வேற லைவ்ல போய் உக்காந்துக்குதான்னு தெரியல.
தள்ளி பார்த்துருக்கோம். ஜேகே.
அங்கேயே
ஐயோ! இந்த லைஃப் பரவாயில்லையே. நம்ம இங்கேயே இருப்போம்னு இருக்காரோ என்னவோ!
கமெண்ட் பாரு சொல்லுங்க அண்ணா.
ஜேகே பின்னாடி கின்னாடி போயிடாத. ரொம்ப மோசமா இருக்கும் லைவ் அந்த பக்கம்லாம். சரியா? இங்கேயே இரு ஜேகே.
வணக்கம்மா. சத்யா, அது ஏம்மா என்கிட்ட வந்து சொல்றீங்க? வேற எங்கேயா போய் சொல்லுங்கம்மா போம்மா. இல்ல உங்க வீட்ல இருக்கவங்க கிட்ட சொல்லுங்க. எதுக்கு இங்க வந்து போடுறீங்க தேவையில்லாத கமெண்ட்? இன்னொரு ஐடியா? இன்னொரு ஐடி வந்து சதீஷ் சுமி தான் இருக்கும், போய் பாருப்பா. இதை மூவ் பண்ணீங்கன்னா அது வரும், அந்த ஐடி வரும். ஹரிஹரன் ஹாய்.
என்ன பண்றது?
சொல்லுங்க அண்ணா, ஜேகே போட்டிருக்காரு.
என்ன ஸ்பெஷல்?
அக்கா நான் மாமா மேல கோவமா இருக்கேன்க்கா. ஏம்மா?
ஏம்மா கோவமா இருக்க? நான் என்னம்மா பண்ணேன்?
அவெஞ்சரா அப்பு மீடியா. ஏன்டா என்னடா உன் பிரச்சனை டேய்? என்னடா ஒரு மாதிரி தான் இருக்கு எல்லோரும் போடுறது.
யார்?
நான் ஜேகே ஜேகே சொல்றது என்னன்னு தெரியல. என்னன்னு கேளு. திருப்பி நீ கேளு.
லைவ் லைவ் லைவு அந்தாண்ட லைவ் பக்கம் போயிடாதான்னு சொன்னேன்.
ம். ஆ.
அதான் ஒரு மாரி தான் இருக்குதுன்னு போட்டிருக்காரு. என்ன பண்றது? ஜேகே, தயவு செஞ்சு போயிடாத ஜேகே. அந்த பக்கம்லாம் போயிடாத. அப்புறம் உன்ன கடத்திடுவாங்க.
ஏன்டா பேர் என்ன லக்ஷ்மணன்? இதெல்லாம் ஒரு கேள்வியாடா டேய்? என்னடா கேள்வி கேட்பீங்க? கேள்வி கேட்க கூட ஒரு மரியாதை இல்லடா உங்களுக்குலாம்.
பிரியா என்னம்மா கோவம்? நான் என்னம்மா பண்ணேன்? சொல்லுமா. பிரியா, பிரியா.
குட் மார்னிங் சதீஷ், வாங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? நீங்க சாப்பிட்டாச்சு மனோ. சர்ச் பண்ணி வந்துட்டீங்களா? ஓஹோ. ஆஃப்டர்நூன் கால் பண்ண அட்டன் பண்ணலக்கா. மாமாவா? மாமா வந்து மோஸ்ட்லி பிரியா குட்டிங்க அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, அவங்கள வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுக்கு சமைக்கிறது, அவங்களுக்கு சமைச்சது இடத்தெல்லாம் கிளியர் பண்ணுறது, இதுலேயே மாமாவோட அரை நாள் வேலை போயிடும். என்ன என்ன ப்ராப்ளமா எனக்கு தலை வலிக்குது. வீடியோ பார்த்து டேப்லெட் வாங்கி. புரியலை மீடியா, புரியல அப்போ மீடியா. சாப்பிட்டேன் சதீஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஸோ நீ ஃபீல் பண்ணாத. மாமா மோஸ்ட்லி கால் பிக் பண்ண மாட்டார், சரியா? என்னோட காலே அவர் லேட்டாக தான் பிக் பண்ணுவார். அதனால நீ அப்படிலாம் ஃபீல் பண்ணி கோவப்படக்கூடாது. ஏண்டா திருவண்ணாமலை உங்கள் அம்மா என்னடா உன்னை திருவண்ணாமலை கடா பெத்துட்டா பேர் வைக்கல உனக்கெல்லாம்? ஏன்டா ஃபேக் ஐடி பேமானி மரியாதையாக கமெண்ட் பண்ணுற அயோக்கிய ராஸ்கல்.
ஈவினிங் பிரியா கால் பண்ணியா?
ஹாய் சபரி.
தெரியாதும்மா எனக்கு.
Maria Alvin hi, welcome. சாப்பிட்டீங்களா? Welcome.
JK JK நீ இன்ஸ்டாவில் எனக்கு ரிக்வஸ்ட்டே கொடுக்கல ஜேகே. நீ பண்ணுறது சரியே இல்லை ஜேகே.
ஏன்ப்பா நான் எனக்கு உன் நம்பர் கொடு, என் நம்பர் கொடுத்து உன்னி டவுட்டு கிளியர் பண்ணுவேன். நான் என்ன டவுட்டு கிளியர் பண்ணுறேன்னு சொல்லி அப்போ சொன்னேன், என்ன போய் கேட்குற? ஏன் நான் நம்பர் கொடுக்கணும் உனக்கு?
நம்ம எப்படி பேசுறத சொல்லு JK.
Hi.
JK.
Hi Vicky.
JK இல்லையா?
இருப்பார், கமெண்ட் பண்ணுவார். துபாயில் மழையா? ஆமாம் ஆமாம் சதீஷ், நல்ல மழை. இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு.
ரோடெல்லாம் வெள்ளம். பஸ்ஸுக்காரர் கூட பறந்து போகுதுன்னா பாருங்களேன்.
புரியல, ஏன்னு ஆகிடுச்சு அக்கா. புரியல புரியல. என்ன ஆச்சா? ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகல சரண்யா, ஒன்றும் ஆகல. கௌதம் ராஜ் ஹாய். எஸ்கே இல்லை போல இருக்கே, இங்கேயும் கமெண்ட் பண்ணலையே, ரெண்டு பக்கமும் இல்லை.
இல்லை, அவர் தூங்கி விட்டார் ஐயான்னுட்டு அப்படியே அமைதி.
தூங்கியே விட்டார் ஐயாவாம், தூங்கியிருப்பாராம்.
எஸ்கே வெளியே வா, உன் முகத்தை காட்டு எஸ்கே.
அப்படியா பிரியா?
ஆமா பிரியா,
எங்கள் ஹஸ்பண்ட் ஆமாம் கௌதம், மழை தான்ப்பா.
கோவப்படாதம்மா.
எங்கள் ஹஸ்பண்ட் பார்க்கணும், நீங்கள் போய் வீடியோஸில் ஷார்ட்ஸில் இருப்பார், போய் பாருங்கப்பா, போங்கப்பா. இப்போ அவர் பார்க்க முடியாது, அவர் ஸோ பிஸி. ஹாய் ஷமீர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? போங்க மாமா. பாரும்மா, இவ்வளோ கேள்வி கேட்க ஒரு ஜேகே உம்முன்னு போடுறாரு.
பத்தியா ஜேகே, எவ்வளோ நேரம் கழிச்சு மெசேஜ் வருது பாரு.
ஒருத்தன் கதறிக்கிட்டு இருக்கான்.
சரி.
அக்கா சொல்லுங்க சமீர், எப்படி இருக்கீங்க? நல்லா